தமன்னா பார்க்க கூட இவ்வளோ இந்த பெருமதி பார்த்தீங்கன்னா 6 லட்சம் சொல்லிருக்கிறார் அண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா என்ன வெட்டியெல்லாம் பூசி ஆளுக்கு வடிவா
அது அப்படி கேட்பாங்க.
எடுக்கிறார். வேறங்க
வேள்வி என்று 6 வருடமா தடப்பட்டு.
மாப்பிள்ளை மச்சானுக்கும் வந்து இப்படி தான் பதக்கம் போட்டு அறுக்க முதல் இப்படி தான் பதக்கம் போட்டு அனுப்பிடணும். அதை மாதிரி தான் இவருக்கும் பண்ணியிருக்கு. நாளைக்கு அறுக்க முதல். வணக்கம் ரகுலே. இப்போ நான் வந்து kavunavaththai வைரவ கோயிலுக்கு வந்திருக்கிறேன். என்ன விஷயம்டா, வேள்விக்கு முதல் வந்து ஆடுகளை பார்வையிடுறது. நீங்கள் கடந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நவாலி வீடியோவில். அதை மாதிரி தான் இந்த ஏரியாலையும் வந்து எல்லா இடங்களையும் வந்து ஆடுகளை வச்சு ஏலத்துக்கு வந்து வச்சிருப்பினோம். ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. 100க்கும் மேற்பட்ட ஆடுகள் வந்து இங்கே வந்திருக்கு. வீடியோக்கு யாராவது புதுசாக வந்துக்கிறீங்களா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன மாதிரி என்னென்ன ஆடுகள் எவ்வளோ ஆடு வந்திருக்குன்னு சொல்லி போய் பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஒரே இடத்துல வந்து எல்லா ஆடுகளும் வந்து இருக்காது. ஒரு ஏரியா ஏரியாவாக வந்து கட்டி வச்சிருக்கணும், பார்வைக்கு வச்சிருக்கணும். ஸோ அதை தான் வந்து இப்போ பார்க்க போகிறோம். நாங்கள் இதுக்குள்ளேயும் ஆடு நிற்கிது, பார்க்க போவோம் வாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆடு சுழண்டு ஒன்று நிற்கிது. பார்த்தீங்கன்னா சந்தைக்கு சந்தை இப்படியே ஒவ்வொரு லைனுக்கையும் ரங்கி கொண்டு போகிறோம். ரங்கி போய் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக பாருங்க வீடியோவை. முன்னால் பார்த்தீங்கன்னா எங்களோட ராஜ் ப்ரோ போகிறார். இதை பாருங்க, இப்போ இதுலேயும் பார்க்க போகிறோம். என்ன வெறும் இதான் கிடக்கு. ஹே வழுக்கு. எப்படி ஆடுன்னு சொல்லி சைஸை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்க, பட்டெல்லாம் கட்டி விட்டுருக்கு.
என்ன சொன்ன? கூட்டம் சேர்த்தவன் எல்லாம் ஜெயிக்க முடியாதுன்னு சொன்னேன்.
இதுக்கு எத்தனை வயசு இவருக்கு?
எனக்கு இப்போ 4 வயசு.
இவருக்கு
இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி தான்.
ஒரே வயசு.
ஒரே வயசு.
என்ன விலை இப்ப வேல்?
இது என்ன இப்போ உயிர் விலைன்னு பார்த்தா ஒவ்வொன்றும் 6 லட்சம் 5 லட்சம் அப்படி போகும்.
ஓ
வட்டி இல்லை இல்லை, அப்படி நான் கொடுக்க மாட்டேன்.
அதான் கேட்டிருக்கணுமாப்பா? வட்டி தான் கொடுப்பீங்க.
நான் வட்டினா
அதுக்கு முதல்ல வந்து இப்போ இதோட விலை எங்களுக்கு தாங்க உண்டு அப்படி இருக்குன்னு கேட்க மாட்டோமா?
அப்படி கொடுக்க மாட்டேன். நான் கோயில்கள் வளர்க்குறது தான் கொடுக்க மாட்டேன்.
கேட்கல இல்லையா?
வியாபாரம் செய்கிறாங்கலாம் அதை விற்பாங்க.
இப்போ நீங்க வட்டி தான் எங்களுக்கு தாங்க அப்படி இருக்குன்னு கேட்குற இல்லையோ?
அது அப்படி கேட்பாங்க.
கேட்ப அவர் கேட்டிருக்கணுமே இதை.
அப்படி கேட்டால் எங்கே நான் சொல்கிறேன் உயிர் விலைக்கு விற்கலாம்.
ஓ
ஓகே, இந்த ஆட்டுண்ட பெருமதி பார்த்தீங்கன்னா 6 லட்சம் சொல்லுகிறார் அண்ணா. இதுல பார்த்தீங்கன்னா என்ன எண்ணெயெல்லாம் பூசி ஆளுக்கு வடிவா வழி கட்டி வச்சிருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா பட்டெல்லாம் கட்டி வச்சிருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்துட்டு இருக்கு.
பாருங்க, ஆடு வேண்டுறதுக்கு என்ன செய்கிறது?
எப்படி வடிவா இருக்கா பாருங்க ஆடு, எவ்வளோ பெரிய சொல்லி. ருக்ஷித்தும் வந்து இந்த ஆட்டோட வீடியோ எடுக்கணும்னு சொல்லி எடுக்கிறார். வேறங்கோ இவர் அன்றைக்கு அன்றாபுரத்துலேருந்து கூட்டி கொண்டு வந்தது ஆடு பார்க்கறதுக்குன்னு சொல்லி.
பிரியாணி போடுறதுக்கு நாங்க ஒரு பிளான் பண்ணி இருக்கிறோம் எல்லாரும் சேர்ந்து. அதுக்கு தான் ஆடு பாக்குறோம். 5000 ரூபாய் தருவாங்கன்னு அப்படியே 5000 ரூபாய் ஆடு இருந்தா வேண்டி போடுறோம்.
வாய்ப்பில்ல ராஜா.
அப்படி 5000 ரூபாய் கேட்டுறோம், 5000 ரூபாய் கேட்கிறோம்,
5000 ரூபாய்க்கு அது வளர்க்கறதுக்கா வாங்கணும். சின்னது குட்டி.
5000 ரூபாய் கேட்டுறோம், அது 5000 ரூபாய் கேட்டுறோம், சமைக்கிறோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம.
வேள்வி பார்க்கறதுக்கு நிறைய தூர இடத்துல இருந்தெல்லாம் வாங்க போவோம். இதே ஒரு இடம் இருக்கு, பார்ப்போம்.
இவர் என்ன அப்ப உங்களோட நிக்கிறவர்?
இவர் வந்து இப்போ 2 லட்சம் 1 1.80 அப்படி விற்பார்.
இவர்
அவர் 2 லட்சம்,
அது அங்கால நிக்கிறவர்.
அங்கால் நிற்கிறவர் 1 1.5 அப்படி விற்கும்.
எத்தனை வருஷம் கிடையாது நீங்க பொதுவா?
இவை கூடுதலாக எல்லாம் இளம் kidai எல்லாம் கூட இவர் மட்டும்தான் 4 பல்லு, அதனால 2 வருஷம் 2 வருஷம்.
4 பேர்லண்டா 2 வருஷம். 2 வருஷம். அவர் இந்த கருப்பு
கருப்பு அது ஒரு வயது, இப்போ ஒரு வயது ஆகுது.
எப்படி வாங்க, கருப்பட வாங்க.
கருப்பு இப்போதைய விலைக்கு 80,000 ரூபாய் விற்கும்.
என்னண்டா எங்கண்ட இப்ப உங்களோட நிக்கிறானே இவர பிறந்த நாள் பாட்டி வைக்க போறாரா நாளைக்கு? ஆனா இவர் பிறந்த நாள் முடிஞ்சது, இப்ப பாட்டி வைக்க போறாரு எங்களுக்காக வேண்டி. இந்த ஆர்டர் அம்மன் என்ன அப்படி எங்களை தருவீங்களோ?
அதுக்கு என்ன உங்களுக்கு என்ன வரலாம்
நாளைக்கு எத்தனை மணிக்கு வேற வெட்டுற ஐடியாக்கள் இருக்கிறீங்க?
எப்படியும் ஒரு 3 மணி எப்படி வெட்டுவோம் நாங்கள் கோயிலில்.
விடிய 3 மணிக்கு நாளை வெட்ட போறீங்களோ?
3 மணி
எத்தனை கடை வருது இந்த முறை?
கூடுதலாக வளமையாக ஒரு 500 600 kidai வாரது வெட்டுக்கு.
ஓ
இந்த முறை எப்படி வருமானு தெரியல. ஏன்னா எல்லா இடமும் வேள்வி என்றபடியால் சில பேர் அந்த வாழ்வாரத்துக்கு வளர்க்குறார்கள் வந்து அதை விரும்பாயினம் வந்து இந்த செலவு இதெல்லாம் செலவழித்து கொண்டு வந்து குறைஞ்ச விலையை கொடுத்துட்டு போகிறது விரும்பாயினம்.
ஓ ஓ
நாங்கள் நேற்றுக்கு வெட்டபடியாக வெட்டுவோம்.
ஓ அதைத்தான் நல்லா சொன்னா. ஆனால் இங்கே 300 ப்ளஸ் ஆடு வருமென்று தான் எல்லாரும் சொல்லி கொண்டிருக்கணும்.
ஓ 300 கூட வரும்.
கூட வருமென்னு சொல்லிக்கணும். சரி, அப்போ வினோ ப்ரோ, அப்போ நாளைக்கு ஒன்று செய்வோம் நாங்கள்.
ம் ஆ
3 மணிக்கு பாயை போட்டு
பாருங்க, ரஞ்சித் ப்ரோ வெடிக்க போகுது. ராஜ் ப்ரோ கவனம், வெடிக்க போகுது வந்து பாருங்க. எல்லாம் எப்படி நிற்கணும்னு சொல்லி, எவ்வளோ பேர் வந்து நிற்கணும்னு பாருங்க.
பாத்தீங்களா வெடிக்கிறதுக்கு வருது.
எவ்வளோ பேர் வந்து நிற்கணும்னு சொல்லி பாருங்க.
இன்றைக்கு வடிவா செய்து நாளைக்கு போட்டுருவாங்க.
எல்லாரும் வந்து பார்க்க வந்து நிற்கணும்.
அதுக்கிட்டமா இருந்து கொண்டு
இவர் ஆட்டம் போடுறாரு இன்றைக்கு நல்லா. பாருங்க, கிடா நிற்கிற இடத்துக்கு தான் நிற்கிறோம். எங்களையும் சேர்த்து விட்டுறாங்களோ தெரியல. வெளிக்கிடுவோம், அடுத்த இடத்துல போய் பார்ப்போம்.
என்ன இந்த ஆடுல எடுக்கிறியா நீங்க?
தம்பி என்ன மாதிரி நீர் எவ்வளோ மதிக்கிறீர் இந்த ஆடு? கேட்டு நீங்கள் வந்தாலும் சொல்லிக்க.
ஓ கேட்டுட்டு இருந்தேன்.
அப்போ கேட்டு அவனை கேட்டு பிரியோசனம் இல்லை. அங்கால இடத்துல ஒன்று கேட்குறேன். பாருங்க, இருட்டாக இருக்குது. வட்டியில எல்லாம் வந்து பார்க்கணும். ஓகே வாங்க, இதுக்குள்ளே நிறைய ஆடு நிற்குது, போய் பார்ப்போம். சனத்தை பாருங்க, எவ்வளோ பேர் வந்து நிற்கணும். தமன்னா பார்க்க கூட இவ்வளோ சனம் பேர் இல்லைண்ணே. ஆமாம், நல்ல வெள்ளை ஆடு ஒன்று நிற்குது.
என்ன வீரா சொன்னீங்க?
தமன்னா பார்க்க கூட இவ்வளோ சனம் பேர் இல்லை, ஆட்டை பார்க்க இவ்வளோ சனம் இருக்குது.
வரல. அவனா விரியோசனம் இல்ல, இது விரியோசனம் இல்ல ஆடு.
அந்த ஆட்டை காட்டு, ஆடுக்கு தாடியெல்லாம் இருக்குது பார்த்தியோ, கீழே தொங்குது எல்லாம். ருக்ஷித் எப்படி இருக்கு அந்த ஆடு? நல்லா கலையா இருக்கான், கலையா இருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். ருக்ஷித், உன்னை விட அந்த ஆட்டுக்கு தாடி கூடவா கிடக்கு.
ப்ரோ ஏன் ப்ரோ வந்தீங்க?
நாங்க இந்த தாடி ஆடு பார்க்க வந்து
ஆடு பார்க்க வந்தோம், தாடி ஆடு.
ஆடு பார்க்க வந்தீங்க. ஆடு என்ன பேர் என்ன கேட்கலையே ஆட்டுக்கு? என்ன இனம், என்ன பேர் என்ன?
அது ஆடு kidai ஆடு, kidai ஆடு.
ஆடு. வெள்ளையஞ்சி அப்படின்னு தான் பேர்.
ஓ, அது வெள்ளையும் ப்ரௌனும், வெள்ளையும் ப்ரௌனும்.
வெள்ளையும் ப்ரோன்னு பேர். உங்களை தான் வந்து கேட்கணுமோ ஆடு என்ன பேருன்னா இங்க.
தாடி கூடவா இருக்கு. அதுக்காக தான் ஆடுக்கு தாடி கூடவா இருக்கா நான் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. என்ன மாதிரி உங்களை விட தாடி கூடவா தான் இருக்கு.
இந்த ஆட்டை பாருங்க ஒப்பிட்டார்.
ஆ
கூட்டாரு
வணக்கம்.
உங்களோட பேர்?
ராஜன்.
இது என்ன ஆடு? எல்லா ஆட்டையும் ஒரு ஸ்பெஷலா இருக்கு இந்த ஆடு.
இது யமுனா பாரி இனம்.
ஓ, எல்லாம் ஜமுனா பையன் சொல்றேன்.
அது வித்தியாசம். எல்லாம் யமுனா பாரி. இது ஒரு வித்தியாசமான இனம்.
இது ஓ, எத்தனை வருஷம் இது?
இது 3 வருஷம்.
3 வருஷம்.
3 வருஷம்.
3 வருஷம் என்ன கண்டுபிடிக்கிறீங்க?
இல்லை, இது குட்டி போட்டதுலேருந்து பார்க்கலாம்.
வளர்க்குறது இல்லை, இந்த பல்லுகள்லாம் பார்த்து கண்டுபிடிக்க.
இல்லை, பல்லுன்னு தான் குட்டி போட்டது சரியாக 3 வருஷம். இது
என்ன விலையா இப்போ சொல்லி அனுப்பிது இது?
இது என்ன பண்ணி கோயிலடி போனால் தான் தெரியும்.
ஆ, இப்ப என்ன விலையா மதிப்பு உயிரோட?
கோயிலடி போனால் தான் தெரியும். இப்போ உயிரோடைன்னு சொன்னால் 4 லட்சத்துக்கு பழது, 4-5 லட்சத்துக்கு பழது இல்லை.
4 லட்சம்.
வட்டினா தெரியும். வட்டினா கொஞ்சம் வெள்ளையும் இப்போ 5 ரூபா 6 ரூபா பழது இல்லை.
அவர் வெள்ளை
உயிரோட ஒரு விற்கிறேன்டா.
உயிரோட நல்லா வெட்டி தான் கொடுப்பீங்க. யாரும் கேட்டிருக்கீங்க இதை தர சொல்லி அப்படி
வட்டி இல்லை, வெள்ளை கேட்டுட்டினா இது என்ன மிருதரும் கேட்கல.
கேட்கல. என்ன ரோமத்தை பார்த்துட்டு வேண்டாம் வேண்டிட்டோம்.
இல்லை, ரோமம் என்ன இதில் தெரியாது. சில பேர் இல்லை, நீ நித்தானே வெறுவினம் இப்பானே தொடங்கினது, நித்தானே ஆக்கள் வெறுவினம்.
சரி அண்ணா, நன்றிங்க.
தெரியாது என்ன விலைன்னு சொல்லி கேட்பாம எவ்வளோ சொல்கிறேன். எவ்வளோ மதிக்கிறேன் இந்த ஆடு?
நான் நினைக்கிற படிக்கு ஒரு 3.5 லட்சம் இது போகும்.
ஆ, 3.5 இதுவா? ஆ,
அது குறைஞ்சது எனக்கு பார்வைக்கு அளவுக்கு அதில் இறைச்சிக்கு மதிப்பு ஒரு 2.80 மாதிரி.
2.80 மாதிரி போகுமா? சரி, அந்த அண்ணாவோட காய்ச்சி நாங்கள் தானே. நீ வீடியோவில் பாரு எவ்வளோ எவ்வளோ சொன்னவன்னு சொல்லி, நீ வீடியோவில் பாரு எவ்வளோ சொன்னவன்னு சொல்லியா. இந்த அடுத்த ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. லைட்டெல்லாம் போட்டு இதுக்குள்ளே நடக்குது. பார்ப்போம் போய் இதுக்குள்ளே போய். பக்கத்து பக்கத்தில் எல்லாம் கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் இருக்குது. ஆனால் எல்லா இடத்துலையுமே சனம் தான். எல்லா நிறைய இடங்கள் ஊர்லேருந்து வந்து பார்க்க வந்திருக்கணும். பாருங்களேன், ஒரு பணம் காணிக்குள்ளே இருக்குது. இப்போ இதை பார்ப்போம் தங்கி. இலங்கையிலேயே மிகப்பெரிய வேள்வி நடக்கிற இடம் இருந்தால் இந்த kavunavaththai இடம் தான். கவுணாவத்தையில் தான் பெரிய வேள்வி நடக்கிறது. இதை பார்க்குறதுக்குன்னு சொல்லி நிறைய இடத்துலேருந்து எல்லாம் ஆட்கள் வரணும். சும்மா ஊருப்பட்ட பேர் ஆயிரக்கணக்காக சனம், அவ்வளோ சனம், அவ்வளோ பேர் வந்து நிற்கணும். எல்லாமே வந்து பக்கம் பக்கமாக இல்லை, எல்லாம் கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் இருக்குது இடங்கள். ஆனால் எல்லா இடத்துலையுமே ஆட்கள் சுற்றி வர நிற்கணும். என்னடாப்பா உயரமான.
வருடா வருடம் அதே தினத்தில் தான் வேள்வியை செய்து கொண்டு வாரினாங்கள். விசாக பொங்கலும் விசாக வேள்வியும் என்று 6 வருடமாக தடைப்பட்டிருந்தது. 14 தலைமுறை இந்த வேள்வியின் பரம்பரை. நாங்கள்தான் அடிகார். 14 தலைமுறையிலே ஒரு சின்ன தலுக்கணும் தான் அதை அடிதான் விளங்குதா தம்பியாக? அதே அடிதான் 6 வருடமாக நீதிமன்றங்கள் தொட்டு 3 நீதிமன்றம் போய் கொழும்புல போய் எடுத்துக்கொண்டு தான் இந்த வேள்வியை செய்து இப்போ 3 வருடமாக நடக்குது.
தெரியும் தானே. அதில் எங்கட தமிழ் சமுதாயம் தான் வேண்டாம் என்று சொல்லி எதிர்பார்ட்டி இருந்தாலும் எத்தனையோ கோடிக்கணக்காக செலவழிச்சு தான் இந்த வேள்வியை திறந்த நான் ஊரில் எங்கட படியங்கள்லாம் சேர்ந்து பொது படியங்கள் கிடைக்காரு அப்படியே சேர்ந்தா போல இரண்டாவது கிடா வளர்ப்பு. நாங்கள் 14 தலைமுறை இந்த கிடா வளர்ப்பு நான் 12 வயதில் படிக்க வைக்க துவங்கினான். இந்த 70 வயது இன்னும் முடியல.
சரி, இந்த kidai இப்ப என்ன விலையில நிக்குது?
எது இது வந்து 8 லட்சம் 10 லட்சம் முடியும்.
இந்த kidai
ஆனால் எங்களை போல பேரவியொழிய வித்தா 3 லட்சம் வித்தம் இல்லை. வெட்டி பேரும் விலாயம் தான்.
பேருக்கு தான் ஆடு.
நான் எந்த இடத்துலும் தெரியும், வெளிநாடோ ஊரெங்கும் தெரியும் எங்களை. அதாவது இப்போ இந்த வேலி திறந்த அப்புறம் சகல இடமும் வெள்ளி நடந்து கொண்டே இருக்கு. நான் வெளியை திறந்து வச்சதான் கொழும்பு கோட்டில் போய்
சரி, நன்றி.
பிடிப்பேன் சாமி. இங்கே பாரு,
ஓ, ஃபைனல் தினமும் ஐயா.
அது ஒன்றும் செய்யாது. பா வர அடிக்கும் சரி என்ன பாரு பாரு, பிடிக்க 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 வேண்டாம், பிடிக்க வேண்டாம். வாய் நிற்கும், வாய் நிற்கும். நீ விடு, நீ விடு, நீ விடு. ஒரு பொறு பொறு வா வா நின்றா அப்புறம் சரி சரி.
அப்படிங்க கொம்ப அப்படிங்க.
கொம்பு ஒடிஞ்சாடா பினாஞ்சி கேட்க ஒடிஞ்ச ஒடிஞ்ச ஒடிஞ்ச.
இப்போ ஐயாவோட காட்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஐயாவோட நாங்கள் பழைய வீடியோலையும் பார்த்துருப்பீங்க. ஐயாவை நிறைய விஷயம் எங்களோட பயந்திருந்தவர். அதை மாதிரி தான் இன்றைக்கும் அவற்றை ஆடுகளோட வந்து நிற்கிறார். சொல்லியிருந்தார் 14 தலைமுறையாக அவர் இந்த ஆடு வளர்ப்பில் இருக்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த ஆடு வேள்வி செய்யக்கூடாதுன்னு சொல்லி நிப்பாட்டின பிறகு ஐயாவும் ஐயாண்ட நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த திரும்ப வேள்வி நடத்தணும்னு சொல்லி செஞ்சவைகள். கனகாலமாக இந்த வேள்வி வளர்ப்புன்ற சொல்லி இந்த வேள்வி நடத்துறது வந்து எங்களோட தமிழ் மரபுல வந்து ஆதி காலத்துலேருந்து நடந்து கொண்டு இருக்கிற விஷயம். இதை வந்து திடீர்னு கொஞ்ச காலமாக வந்து தடை செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த இவையெல்லாம் வந்து இதை மீட்டெடுத்து திரும்ப இதை நடத்துவோம்னு சொல்லி நடத்தினோம். இலங்கையிலேயே பெரிய வேள்வி நடக்கிற இடம்னா இதுதான். அதை நான் திரும்ப திரும்ப இதில் பதிவிடுத்து கொள்கிறேன். சரி, நாங்கள் இதில் பாருங்க, இதுலேயே போட்டிருக்கிறோம். என்ன இதுலன்னா நல்லா கலர் கலரில் லைட்டெல்லாம் போட்டு விட்டுருக்கு ஃபோக்கஸாக. இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டெல்லாம் போட்டு கலர் கலராக டிஸ்கோ லைட் எல்லாம் போட்டிருக்கு பாருங்க.
டிஸ்கோ காணல
டிஸ்கோ ரங்கி தான் ஆடுறோம்.
பாருங்க, அப்படி உருட்டுறாரு.
கூட்டம் வந்து பாதை.
ஓகேவா? இப்போ நாங்கள் நிறைய இடத்துல ஆடுகள் பார்த்தனாங்க, நிறைய இடத்துல ஆடுகள் பார்த்தனாங்க. அதில் வந்து உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறது பெரிய பெரிய ஆடுகள், பெரிய பெரிய ஆடுகளை தான் உங்களுக்கு காட்டுறேன். சின்ன சின்ன இடங்களை நான் தவிர்த்து கொள்கிறேன். நிறைய இடத்துல நிற்குது. இந்த ஊர் முழுக்கவே எல்லா இடமும் ஆடுகள் தான் பார்வைக்கு வச்சிருக்கிறேன். ஆனால் எல்லாத்தையும் இந்த நான் உங்களுக்கு காணொலியில் காட்ட இயலாது. முக்கியமான பெரிய பெரிய ஆடுகள் நிற்கிற இடங்களை வந்து உங்களுக்கு காணொலியில் காட்டிக் கொள்கிறேன். எத்தனை சணல் ஆடு நிற்குன்னு சொல்லி
பொறுங்க பொறுங்க பொறுங்க, எனக்கு கையில் பிடிக்கணும், அவசரப்படாதீங்க அவசரப்படாதீங்க. அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேரெல்லாம் சொல்லி சொல்லுங்க.
இந்த பேர் ஸ்ரீரஞ்சன்.
என்ன இனம் இது?
இது சணல் கடை.
எத்தனை வருஷம் ஆகுது?
இது ஒரு 3 வருஷம்.
3 வருஷம்.
3 வருஷம்.
மற்ற பேர்
அதையும் அப்படித்தான் 2 வருஷம் 3 வருஷம் கிடையாது. இல்லை, அது யமுனா பாரி.
அது அது எத்தனை வருஷம்?
அது யமுனா பாரி. அது 2.5 3 வருஷம்.
எல்லாமே 3 வருஷம் தான்.
ஓ, 3 வருஷம் 2 வருஷம் கிடையாது.
என்ன விலை இவர்?
இது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு தான் வெட்டி பார்த்தா தான் தெரியும்.
இல்ல இப்ப உயிரோட என்ன பெறுமதி ஆளுக்கு?
இல்லை, உயிரோடு என்ன ஒரு 2.5 லட்சம் 3 லட்சம் தான் போகும்.
எவ்வளவு?
2.5 லட்சம் 3 லட்சம் தான் போகும்.
என்ன விலைக்கு அப்ப நீங்க வேண்டுவீங்க?
வாங்கினது தெரியல என்னண்டு.
குட்டிலே வேண்டுவீங்களா?
குட்டியில் இருந்து வந்தது.
செலவழிச்ச காசோ இல்லாட்டி இல்ல செலவழிச்ச காசுக்கு வருமோ?
குட்டி ஆட்டுந்த குட்டியா சில வெளிச்சாசுக்கு வராது. இது ஒரு போதை மாதிரி தானே.
பெருமை.
பெருமை என்ற போதை வயசு போன இன்னும் நாங்கள் பாரம்பரியமாக வெட்டி கொண்டு வரோம்.
அந்த பாரம்பரியம் வந்து
இந்த இடத்துல இந்த இவரை பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு இந்த சைனாக்காரன் கீழே தாடி வச்சிருப்பாங்க. சைனாக்காரன் தாடி மாதிரி கிடக்குன்னு, குஞ்சு தாடி, சைனாக்காரன் குஞ்சு தாடி வைப்பாங்க, அப்படி கிடக்கு
குஞ்சு தாடியோ உங்களை இரவு வந்து கதைக்குது. இது வந்து குஞ்சு சாடி வச்சுக்கேன், சைனா கரெக்ட சாடி மாதிரி. அவர்கிட்ட கொம்பே காணல.
சாடியில் தாடி. இதை பாருங்க, இதை பார்த்து தான் சொல்லுவாங்க வீட்டுக்காரர் தாடி காட்டு விட்டா ஆட்டுத்தாடி ஆட்டுத்தாடின்னு சொல்லுவாங்களே, இதைத்தான் சொல்லுவாங்க. இங்கே காட்டுவோம்டா, இதுதான் அந்த ஆட்டுத்தாடி ஆட்டுத்தாடின்னு வீட்டில் பேசிக்கணுமே, என்னடா ஆட்டுத்தாடி விட்டுருக்கிறேன்னு சொல்லி. அதான் இது. கேமை கேட்டு கொண்டு நிற்கிறார் எங்களோட. பாருங்க அப்படி டிஸ்கோ லைட் எல்லாம் போட்டு பாக்ஸ் எல்லாம் அடிச்சு டிஜே செட்டப் எல்லாம் செஞ்சு எவ்வளோ பாருங்க. டிஜே செட்டப் எல்லாம் பாருங்க, பள்ளமாக இருக்குது. இப்படியே 8 ஆடு கிட்ட நிற்குது.
செட் மற்றது இங்கே பாருங்க, டிஸ்கோ லைட்டு எல்லாம் போட்டு தான் நாக்களுக்கு வரவேற்பு நடக்கும்.
இங்கே பாருங்க ப்ரோ, ரஞ்சித் ப்ரோ கை கழுவுறார்.
போகுதே
ஏன் ப்ரோ கை கழுவுறீங்க? கை வாசமாக இருக்கா?
இல்ல, அது இங்க போகுது இல்ல, உண்மை தண்ணிக்கு போகுது இல்ல.
சும்மா என்னது பதக்கம் எல்லாம் போட்டு வச்சிருக்கு ஆட்டுக்கு. வா போய் பாப்போம். நல்ல கலரா வேற இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா நல்ல பதக்கத்தோட வந்து ஒரு ஆடு ஒன்று நிற்குது, நல்ல ப்ரௌன் சாக்லேட் கலரில்.
நீங்கள் சொல்லத்தானே வேணும் நினைக்கிறீங்க.
இப்படிதான் கல்யாணம் கட்ட முதல் மாப்பிள்ளைக்கும் யாருக்கு மாப்பிள்ளை மச்சானுக்கும் வந்து இப்படிதான் பதக்கம் போட்டு அறுக்க முதல் இப்படிதான் பதக்கம் போட்டு அனுப்பி வைக்கணும். அதை மாதிரி தான் இவருக்கும் பண்ணியிருக்கு. நாளைக்கு அறுக்க முதல்
கல்யாண வீட்டுக்கு மாப்பிள்ளைக்கு இப்படி செய்யறது
மாப்பிள்ளைக்கு இப்படிதான் பதக்கம் போட்டு அனுப்பி வைக்கணும் கல்யாணத்தாண்டு. அதை மாதிரி தான் இவருக்கும் செஞ்சிருக்கு. நாளைக்கு அறுக்க முதல் அது மாதிரி தான் மாப்பிள்ளைக்கும்.
உங்களுக்கு உங்களுக்கு அப்படியே செய்யணும் நடக்குது.
அதான்
ஓட்டு தான் இப்போ தள்ளடிக்கிறேன்.
இந்த இடம் எல்லாம் அவ்வளோ சனமாக இருக்குன்னு சொல்லி ரோட்டு முழுக்க சனம் தானப்பா. சுற்றி சுற்றி எல்லா இடமும் போய் போய் பார்த்தோன்னா வரணும் உங்களை மாதிரி. ரோட் பிளாக் ஆகிட்டு இப்போ கிளியர் பண்ணி விடணும். அவ்வளோதுக்கு சனம் பாருங்களேன். நாங்கள் வந்த நேரம் வந்து குறைவு, இப்போ வந்து நிறைய சனம். திருப்ப இல்லாமல் இருக்கப்பா. ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிவுக்கு கொண்டு போகிறேன். வீடியோ பார்த்துருப்பீங்க என்ன மாதிரி எவ்வளவு திருவிழா மாதிரி நடக்குதுன்னு சொல்லி பாருங்கள். களைச்சி விழுந்து போயிட்டேன், அப்படியே வேர்த்தொழுகி இந்த டிராஃபிக் ஆகிட்டு அவ்வளவு இந்த இடங்களுக்கு எல்லாம் அவ்வளவு சனம், நிறைய சனம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். முக்கியமான ஒரு விஷயம், நாளைக்கு காலையில் 3 மணிக்கெல்லாம் இங்கே வேள்வி தொடங்கிடும். ஸோ அந்த வீடியோவும் வரும். ஸோ அதுக்காண்டி தான் நான் வந்து இன்றைக்கு இங்கே நண்பர்களோட தான் இன்றைக்கு ஸ்டே பண்ண போகிறேன். நைட் நின்றுட்டு அப்படியே மார்னிங் உங்களுக்கு அந்த வீடியோவும் எடுத்து காட்டிட்டு போவோம்னு சொல்லி அப்போ மார்னிங் அந்த வீடியோவும் வரும் நாளைக்கு மார்னிங். மறக்காம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்கள் நாளைய வீடியோ பார்க்குறதுக்காண்டி. ஓகே, டாட்டா, பாய்.